ஆணவம் அழிவைத் தரும். ஆணவம் என்றால் என்ன? எனக்கு தெரியும் என்றால் அது சாதாரண மனிதனின் பேச்சு. எனக்கு மட்டும்தான் தெரியும் என்றால் அது ஆணவ பேச்சு. எனக்கு அறிவு இருக்கிறது என்றால் அது சாதாரண மனிதனின் பேச்சு. எனக்கு மட்டும்தான் அறிவிருக்கிறது என்றால் அது ஆணவ பேச்சு. நானும் ஒரு தலைவன் என்றால் அது சாதாரண தலைவனின் பேச்சு. நான் மட்டும் தான் தலைவன் என்றால் அது ஆணவ பேச்சு. இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். எனக்கு மட்டும்தான், நான் மட்டும்தான் என்று யார் யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆணவக்காரர்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பண்பு ஆணவ பண்பு என்பது தெளிவாகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் புத்தகத்தில் அசீரிய அரசன் இப்படித்தான் ஆணவ போக்கோடு நடந்து கொண்டான். நான் மட்டும்தான் அரசன், எனக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு, என்னால் மட்டும்தான் எல்லா நாடுகளையும் வெல்ல முடியும் என்ற ஒரு ஆணவ போக்கோடு இருந்து கொண்டிருந்தான். ஆனால் ஆணவ போக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அழிவு எப்போதுமே நிச்சயம் என்பதை கடவுள் இன்று தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். எப்படி என்று கேட்டால் ஒரு சிறு உதாரணம். 100 அடி கட்டடத்திலிருந்து ஒரு சிறு கல் மேலிருந்து கீழே விழுகிறது என்று கேட்டால் அதற்கு அவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் இவ்வளவு பெரிய பாறாங்கல் 100 அடி கட்டடத்திலிருந்து விழும் பொழுது சுக்கு நூறாக உடைந்து போகும். அதே போன்றுதான் நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் என்று இருப்பவர்கள் மேலிருந்து கீழே விழும்போது சுக்கு நூறாக நொறுங்கி போவார்கள். இதே போன்றுதான் ஆணவக்காரர்களும் நொறுங்கி போவார்கள் என்று கடவுள் இன்று அசீரிய அரசனுக்கு செய்தி சொல்லி அனுப்புகின்றார். நாமும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு முன்பாக ஆணவக்காரர்கள் ஒருபோதும் நிற்க முடியாது. அவர்கள் எந்த அளவிற்கு நான் தான் நான் தான் என்று மேலே ஏறிச் செல்கிறார்களோ அந்த அளவிற்கு ஒரு நாள் கீழே தடுக்கி விழுந்தால் அழிந்து போவது உறுதி. அவர்கள் வரலாற்றில் சுக்கு நூறாகி போவார்கள். இதை போன்று எத்தனையோ மன்னர்களும் பெரியவர்களும் இல்லாமலே போனார்கள். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவ்வளவு பெரியவர், இறக்கும் தருவாயிலும் கூட தாழ்ச்சியோடு இருந்தார். அதனால் தான் 2024 வருடங்களாக அவரது அரசாட்சி நீடித்து நிலைக்கிறது. இதை உணர்ந்து பார்த்து ஆணவம் அழிவை தரும், தாழ்ச்சி என்றுமே உயர்வை தரும் என்ற ஒரு கருத்தை புரிந்து கொள்வோம்.